தனிமையின் இரைச்சல். மலைகள் இருட்டுப் போர்வைக்கடியில் நழுவியபின் நானும் தனிமைக்குள் நழுவினேன். குண்டும் குழியுமான சாலையில் மேலும் கீழும் குதித்தாடும் ஒளி, இவை போல எனக்குள் இருந்த ஒளிகளிடம் நான் சரணடைந்தேன். நான் ஒளிகளின் வட்டத்தில் இணைந்தேன். அங்கே மீண்டும் உலகைக் கண்டேன். அது வழமையான உலகம் அல்ல, தன்னுடையதல்லாத விஷயங்களைக் கொண்ட உலகம். அங்கு இல்லாதது எனது செயல்களுக்கு நானே பொறுப்பு என்ற உணர்வு மட்டுமே. என் புலன்களின் பிடிகளுக்கு அப்பால் என் போக்கில் நான் இருந்தேன். எனக்கும் எனக்கடுத்த சுற்றுப்புறத்துக்கும் இடையேயான வழக்கமான அந்த வேலியும் இல்லை. மாறாக எல்லாமே எனக்கும் எனக்குள்ளும் ஒரே கணத்தில் நிகழ்ந்தன என்ற அசைக்க முடியாத உணர்வு இருந்தது. நான் நிகழ்வுகளுக்கு காரணமாக இருந்தேன். இருந்தும் அவை தமது விருப்பப்படியும் நிகழ்ந்தன. காரணம், இனியும் புலனுணர்வுகளுக்கு வெளியே எனது இருப்பு இல்லை. பொருட்கள், நிகழ்வுகள் குறித்த வழமையான அணுகுதலை இழந்திருந்தேன். பெயர் சொற்கள் வினை சொற்களின்றி இருந்தன. அவை தனித்து தன்னிறைவுடன் நின்றன. பனியில் நான் அமர்கிறேன் என்பதற்கு பதிலாக பனியமர்வு, எனக்கு அச்சமாயிருக்கிறது என்பதற்கு பதிலாக என்னச்சம், இரவு நெருங்குகிறது என்பதற்கு பதிலாக நெருங்கும் இரவு. எதிர்வரும் இரவையும் அதைத் தொடர்ந்த பகலையும் பற்றிய என் நினைவு இப்படித்தான் இருந்தது. இப்படிப்பட்ட தொடர்ச்சியான புலனுணர்வுகளாக நீலச்செம்மறியின் பொன்பழுப்பு கண்கள், சூரிய ஒளியில் அவற்றின் ரோமத்தின் பட்டு போன்ற மினுமினுப்பு, அசையும் கொம்புகள், நிசப்தம், கால்வலி, உறைந்த காற்றில் எரியும் கைகள், கரடுமுரடான மொடமொடவென்ற வெண்ணிறத்தரை, என் சப்பாத்துக்களில் பனி, என் கால் சராய்களில் பனி, காற்று ஒரு கூரான குறுங்கத்தி, வீழ்தல், உருளும் முதுகுப்பையை பிடித்தல், இருட்டுக்குள் வீழ்தல், உதறிக்கொள்ளுதல், முகத்தில் எதுவோ படபடவென்று அடித்தல், வாய்க்குள் எரிச்சல், தோள் பட்டைகளில் வலுவான விரல்கள், அக்குள்களில் கூரான விரல்கள், அந்நிய வாயின் உவக்காத மூச்சு வாசம், நெருப்பு அல்லது கைவிளக்கின் திடீர் வெளிச்சம், அகன்ற விளிம்புடைய தொப்பியணிந்த முதிய திபெத்தியரின் நிழலுரு, நகரும் விலங்குகளின் புறவடிவம், நீலச் செம்மறியை வேட்டையாடும் இந்தியரின் நிழலுரு, சடையெருமை முதுகுகளில் பெரிய சுமைகள், இறுகக் கட்டிய ரோமப் பொதிகளும் கொம்புப் பொதிகளும், எருமையோட்டிகளின் மெலிந்த உருவங்கள், சிரிப்பு, கிசுகிசுவென்ற உரையாடல், பனிவெளியினூடான பயணம், வானில் இருக்கும் நிலவு, ஒளிரும் வெண்மை, தள்ளாட்டத்துடன் நடக்கும் விலங்குகளின் உருவங்கள், ஒன்றன் பின் ஒன்றாக இன்னும் இன்னும் கீழே பனியில் கிடக்கும் குச்சிகள், விலங்குகளின் முதுகில் உள்ள குச்சிகள், இழுத்து கட்டிய பட்டைகள், சுமைகளின் கீச்சிடல், மலைச்சரிவின் அடிவாரத்தில் ஓய்வு, நெருப்பு, கூடாரங்கள், உறங்கும் பை, கதகதப்பு, முணுமுணுப்பான குரல்கள், இரவில் ஓநாய்களின் ஊளை, தொலைவே வெகு தொலைவே, கடைசியில் உறக்கம். காலையில் புறப்படுவதன் பரபரப்பு, உற்று பார்க்கும் இந்திய கண்கள், மர்மம் நிறைந்த திபெத்திய கண்கள், தோல் கால் சராய்களின் உரசல் ஒலி, உலோக அடிப்புறம் அமைந்த சப்பாத்துகள், ரோமங்களையும் கொல்லப்பட்ட நீலச் செம்மறியையும் ஏற்றிய சடை எருமைகள், மலையோடை பாதையில் தடுமாறுதல், பனியில் வீழ்தல், சுழன்றபடியே கருந்துளை ஒன்றுக்குள் வீழ்தல், இப்படியும் அப்படியுமான அசைவு, சடை டயருமையின் முதுகு, கால்நடைகளின் வாசம், எள்ளலுடன் பார்க்கும் கூரிய கண்கள், தொடுவானத்தில் நடனமிடும் மலைகள், தொடுவானத்தில் நடனமிடும் மலைகள், புகையை வெளியிடும் வாய், ஊடுருவுவது போல பார்க்கும் இந்திய கண்கள், கோபமான குரல், எங்கே எங்கே எங்கே, முழங்கையில் இடித்தல், சீற்றம், களைப்பு, ஆலோசனை, பக்கவாட்டில் பார்த்தல், முணுமுணுப்புகள், எங்கே என்று யாருக்கு தெரியும், ஏனென்று யாருக்கு தெரியும், என்னவென்று யாருக்கு தெரியும். மீண்டும் சடை எருமை முதுகில் இப்படி அப்படி அசைந்து ஆடுதல், மீண்டும் பிரிந்த ஒரு சடை எருமைகள் மற்றும் எருமையோட்டிகளின் வரிசை சரிவில் ஏறுதல், வாடகைக்கு அமர்த்திய தொப்பி அணிந்த திபெத்தியர் வரிசையின் முதலில், கொன்ற மிருகத்துடன் அந்த இந்தியன் கடைசியில். நான் சடையெருமை முதுகில் அமர்ந்திருக்கும் ஓசி சவாரிகளில் இமாலயத்தை சுற்றி பார்க்க வந்தவன். நடுவில் மலைகளின் விரிகாட்சி, அதிசயிக்க வைக்கும் முடிவற்ற வெறுமை நிறைந்த ஒரு கிரகத்தின் கருங்கல் பல் எதிலிருந்தும் பிறக்கவில்லை, எதற்குள்ளும் திரும்பி நழுவிச் செல்லவில்லை. காலுக்கடியில் பனி, கொடும்பாறை உச்சியில் மீண்டும் ஒரு நீலச் செம்மறி, ஒரு சுடுதல், இன்னும் இரண்டு சுடுதல்கள், தடதடக்கும் குளம்பொலி, ஒரு சிவப்பு தலைப்பாகையின் பின்னால் மேலும் கீழும் அலையும் துப்பாக்கி வாயின் புகை, நரைத்து கொண்டிருக்கும் மீசையின் பின்னால் இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும் என விரும்பும் கண்களின் பின்னால் கண்களில் சூரியனின் பிரதிபலிப்பு.
கடவுளே, தயவு செய்து இது போன்ற கண்கள் எனக்கு வேண்டாம். இது போன்ற பேராசை பிடித்த கண்கள் ஒருபோதும் எனக்கு வேண்டாம். கிராமத்தில் இன்னொரு ஓய்வு. சிறுவர்களின் ஆர்வமிகு கண்கள், எச்சரிக்கை மிகுந்த ஆனால் வெகுளியான வட்டமாக எருமையோட்டிகள், சலசலப்பான பேச்சு, சிரிப்பு, ஒதுங்கி நிற்கும் தூபியின் முன் தனித்த ஒரு பிரார்த்தனை கொடி, ஓய்வெடுக்கும் சடை எருமைகளின் முட்டாள்தனமான கண்கள். பிறகு விடைபெறுதல், கிராமத்தின் எல்லை வரை மூச்சு வாங்கியபடி. எங்களுடன் வரும் சிறுவர்கள் பின்னால் நின்று விடுதல். வெள்ளை பனியில் ஒரு கருப்பு குழு, தனித்த துயரத்தின் ஒரு கொத்து, வரிசையான சிறிய தூபிகளை கடந்து செல்லல், மலையோடையின் உறைந்த மேற்பரப்பை கடந்து செல்லல், எங்களுக்கு பின்னால் நின்று விடுதல், எங்களுக்கு கீழே கீழே இன்னும் கீழே நின்று விடுதல், கடைசியில் ஒட்டுமொத்த வெண்மையோடு உருகி கரைதல். தொடுவானத்தின் மிக பெரும் சிகரங்கள் மறுபடி அவற்றின் பின்னால் விழுந்துவிடும். சூரியன் மலைச்சரிவெங்கும் பரவும் நிழல், மூடுபனி போல மலையோடை பாதைகளிலிருந்து எழும் குளிர், களைப்பு, தடுமாற்றம், நழுவுதல், மீண்டும் சடையெருமை. முதுகு, இந்த மலைகளின் அரசன், இந்த நசிந்த உடல், இந்த உறைந்த விரல்கள், இந்த கலைந்து கிடக்கும் எலும்பு மற்றும் பிறவற்றின் ரோமம் அழிக்காத பை, பெரும் சமவாயினூடாக அசைந்தாடிச் செல்லல். இவற்றுடன் தொடுவானத்தில் நடனமிடும் மலைகள், தொடுவானத்தில் நடனமிடும் மலைகள். நான் யார்? நான் என்ன? மெல்ல அணைந்து கொண்டிருக்கும் ஒளியின் கடைசி சுடர் பொறியா? மனம் வெறுத்து போன வாழ்வின் காதலனா? இறந்த நாயை கொன்றவனா? அமைதியின்மையின் அடிமையா? எதைப் போல நான்? மாயங்களின் கூர் விளிம்பில் காணும் இரத்தமா? ஏன் நான், ஓ கடவுளே, ஏன் நான் ஒரு மலையாக இல்லை, வானை நோக்கி நீட்டிக்கொண்டு அசையாமல்? ஏன் இந்த எண்ணங்கள், இந்த உணர்வுகள், இந்த இரைச்சல், இந்த நரகம், இந்த நான்? முடிவில் இதையெல்லாம் நான் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? மயக்கம், பனியில் வீழ்தல், மொறுமொறுவென்ற அடி, கன்னங்களில் பனி, முரட்டுக் கையொன்றின் வலுவான பிடி, கருத்த இந்திய கைகள், இடதுபுறமுள்ள ஒரு கணவாயை காட்டுதல். லடாக். இரண்டு பல்வரிசைகளுக்கு இடையிலிருந்து இந்த வார்த்தை நழுவி விழுவது. அவற்றுள் 5 தங்கம். லடாக், லடாக். சிரிப்பு, திரும்புதல், கிரீச்சிடும் ஓசைகள், சாத்து கிளம்புதல், வினை சொற்களற்ற உலகம்.
தனிமையின் மௌனம், தனிமையின் இரைச்சல். வாழ்வின் அர்த்தம் என்ன? யாரோ புத்தரை கேட்டார்கள். தொடர்ந்து போய்க் கொண்டிரு என்றார் அவர். வினை சொற்கள் திரும்பிவிட்டன. எனக்கும் நிகழ்வுகளுக்கும் இடையிலான எல்லை திரும்ப நிர்மாணிக்கப்பட்டது. மீண்டும் நான் நான் ஆனேன். அமைதியில் கேட்கும் இரைச்சலானேன். அந்த இந்திய வேட்டைக்காரர் காட்டிய திசையில் நான் செல்லவில்லை. அவர் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை. சரிவின் வளைவுக்கு அப்பால் மறைந்துவிட்ட சாத்துவை பின்தொடர்வது என முடிவு செய்தேன். அவர் என்னை கழித்து கட்ட விரும்பினார். அவருக்கு நீலச் செம்மறியை கொன்ற கரிய கண்களை கொண்ட அவருக்கு நான் தொல்லையாக இருந்தேன். என் உடம்பில் வெள்ளி ரோமம் இருந்திருந்தால் என்னையும் அவர் சுட்டிருப்பார். ஆனால் ஒரு மனிதனாக, குழப்பமுற்ற மனிதனாக அவருக்கு நான் பயனற்றவன். ஆனால் அப்படி இருப்பதுதான் நான் எனக்கு சட்டென்று உரைத்தது. நான் மண்டியிட்டேன். நான் இல்லாத போது என் இன்மையை உணர்ந்து யாரெல்லாம் வருந்துவார்கள்? நான் திரும்பி வரவில்லையாயின் எனக்கு நெருக்கமானவர்களும் பிரியமானவர்களும் தங்களது வாழ்வை தொடரவே செய்வார்கள். அவர்களும் தங்களது தனிமையின் இரைச்சலில் எப்போதும் இருப்பார்கள். எனது இன்மையை நினைத்து வருந்துவது நானாக மட்டும் இருக்க முடியும். எதை நான் நினைத்து வருந்துவேன்? உருவாக்கப்பட்ட இந்த புனைவான நானை. அதை உருவாக்கிய தினசரி தன்னறிவு பாட்டுச் சடங்குகளுடன் அந்த புனைவை தொடர்ந்து தக்க வைத்திருக்கிற சூழலில் அதற்கு வெளிப்படையான இருப்பும் முக்கியத்துவமும் இல்லை. ஆனால் இங்கே முற்றான தனித்திருத்தலின் மௌனத்தில் அது முழுக்க வெளிப்படையாகவும் தனிமையின் வெற்று கூச்சலாகவும் வீட்டுக்கு திரும்ப வேண்டும், அங்கே மீண்டும் தன்னை கண்ணாடியில் பார்க்க வேண்டுமென்ற பீதி நிறைந்த ஏக்கமாகவும் இருக்கிறதா? நான் என்ற ஒன்று இல்லை என்பதை உணர்ந்தேன். அங்கே நான் இருந்தேன். ஆனால் எனது இருப்பு இல்லை. மௌனத்தில், ஒன்றுமின்மையில் நீ யாராக இருக்கிறாய்? ஒவ்வொரு உயிரியும் ஆளுமை செய்கிறது. அந்த சிறு நடனத்தின் போது மரணம் என்றால் என்ன? இறந்த காலம் என்பதென்ன? நம்பிக்கை என்றால் என்ன? கடவுளே, விளங்கிக் கொள்ள முடியாத இந்த நான் தன்மை என்னும் சுமையிலிருந்து என்னை விடுவி. என்னை ஓர் எறும்பாக, வண்ணத்து பூச்சியாக, மரத்தின் ஓர் இலையாக மாற்று, ஒரு பனித்துணுக்காக மாற்று. சாத்துவின் தடத்தை தொடர்ந்து பள்ளத்தாக்கின் விளிம்பு வரை சென்றேன். மெல்ல அது குறுகி மேலே கொடும்பாறைகள் நீட்டிக் கொண்டிருக்கும் ஆழ்ந்த மலையோடை பாதையாக மாறியது. ஏதோ ஒன்றின், ஏதோ இருட்டும் குளிருமான ஒன்றின் சுவாசம் என்னை உரசி முன்னே செல்வதை உணர்ந்தேன்.
அது நெருங்கும் இரவின் நிழல் மட்டுமல்ல. பாதையின் முதல் வளைவை தாண்டியபின் இறந்து கிடந்த 7 மனித உடல்களை பார்த்தேன். முதலாவது கை கால்களை பரப்பிக்கொண்டு வாய் திறந்து வானத்தில் எங்கோ வெறித்தபடி மல்லாக்காக கிடந்தது. அதன் நெஞ்சில் ஒரு காயம், கழுத்து பாதி அறுபட்டிருந்தது. ஏதோ சிவப்பு திண்டில் தலை வைத்து படுத்திருப்பது போல தலையின் பின்பகுதியில் இரத்தம் திட்டாக தோய்ந்திருந்தது. மெழுகு உருவத்தில் போல அதன் விரல்கள் தாக்கும் ஒருவரை தடுக்கும் நிலையில் வளைந்திருந்தன. ஈடேறாத தப்பித்தல் முயற்சி போல உடலை குறுக்கி அமர்ந்திருந்தது அடுத்த உடல். அதன் இடது கால் பக்கவாட்டிலும் வலது கால் முன்னோக்கியும் நீட்டியிருந்தது. இறக்கும் தருணத்திலும் பிடிமானம் தேவைப்பட்டது போல இரண்டு கைகளையும் தரையில் அழுந்த ஊன்றியிருந்தது. கழுத்து குறுக்காக வெட்டப்பட்டிருக்க அறுபட்ட மூச்சுக்குழலானது பொற்கு கட்டிய இரத்தம் மற்றும் தசைகளுக்கு வெளியே நீட்டிக்கொண்டிருந்தது. அவரது முகம் அந்த மூன்றாவது உடல் நீலச் செம்மறியை வேட்டையாடிய இந்தியர் என்பது தெரிந்தது. கழுத்தைச் சுற்றி இறுக்கப்பட்டிருந்த அவரது தலைப்பாகையை வைத்து அவரை அடையாளம் கண்டேன். அவரது துப்பாக்கியின் அடிப்புறத்தை கொண்டு நசுக்கப்பட்டிருந்ததில் தாடைகள் பற்கள் எல்லாம் உடைந்து பொடியாகி கூழாகியிருந்த தசையில் கலந்திருந்தன. அந்த துப்பாக்கி பக்கத்தில் கிடந்தது. அடுத்த 3 உடல்களின் தலைகள் ஒன்று சேர்த்து வைக்கப்பட்டிருக்க அவற்றின் கால்கள் 3 திசைகளை காட்டிக் கொண்டிருந்தன. அவ்வுடல்களுக்கு அடியிலிருந்த பனி கருஞ்சிவப்பாயிருந்தது. உருக்குலைந்த முகங்களை பார்க்க தாக்குதலின் குரூரம் விளங்கியது. ஒன்றின் கண்கள் கத்தியால் தோண்டி எடுக்கப்பட்டிருந்தன. இன்னொரு உடலில் நாக்கு துண்டிக்கப்பட்டிருந்தது. மூன்றாவதில் மூக்கும் காதுகளும் இல்லை. இது போன்ற ஒரு கொடுமையை யார் செய்திருக்க முடியும்? கடைசி உடலை நோக்கி நடுக்கத்துடன் நடந்தேன். அது 10 அல்லது 15 மீட்டர் தள்ளி கிடந்தது. அந்த மனிதன் தப்பிச் செல்வதற்கு தீவிரமாக முயன்றிருக்க வேண்டும். நரைத்தலைக்கு பக்கத்தில் அகன்ற விளிம்புடைய தொப்பி கிடந்தது. அந்த உடலின் தோல் கால்சராய் அசைந்தது. பனியோடு உரசிச் சத்தமிட்டது. அந்த உடல் முழங்கையை ஊன்றி எழுந்தது. இரத்தம் தோய்ந்த ஒரு திபெத்திய முகம் என் கண்களை ஊடுருவி பார்த்தது. நடுங்கும் கை இடுப்பு பட்டியை நோக்கிச் சென்றது. உறையிலிருந்து குறுங்கத்தியை எடுத்தது. தாக்குதலின் போது அதை எடுக்க அவகாசம் இருக்கவில்லை.
அது கத்தியை என்னை நோக்கி உயர்த்தியது. அந்த மனிதனின் வாய் வெட்டி வெட்டி புரியாத ஏதோ ஒன்றை சொன்னது. இந்த முயற்சியால் வயிற்றிலிருந்து இன்னும் அதிக இரத்தம் வெளியேறியது. கருணையை இறைஞ்சுவது போல இறந்து கொண்டிருந்த அந்த கண்கள் என்னை பார்த்தன. அப்போது அதன் கை நடுங்கியது. குறுங்கத்தி பனியில் விழுந்தது. மேல் நோக்கி வெறித்த பார்வையில் கண்கள் நிலைத்தன. நான் மண்டியிட்டு அமர்ந்தேன். இதுவரை எப்போதும் எப்போதும் இல்லாத வகையில் கடுமையாக வாந்தி எடுத்தேன். என்னை சுற்றியிருந்த காட்சியை மாற்றியமைக்க முயலுவது போல சுற்றிலும் பனித்தரையில் துழாவினேன். அந்த பக்கமிருக்கும் பள்ளத்தாக்கில் இந்த இந்திய வேட்டைக்காரர் என்னை விட்டுவிட்டு போகாமல் இருந்தால் இந்நேரம் நாக்கும் காதுகளும் இன்றி அவருக்கு அருகில் கிடந்திருப்பேன். நான் செத்து போகும்படி அவர் பணியில் என்னை விட்டுச் சென்றார். ஆனால் இந்த படுகொலையிலிருந்து காப்பாற்றி இன்னும் சில நாட்கள் நான் வாழ வேண்டும் எனச் சபித்திருக்கிறார். எத்தனை நாட்கள்? 3ஆ? 2ஆ? நாட்களுக்கு பதில் அது மணிகளாகவும் இருக்கலாம். நான் மலையோடை பாதையை பார்த்தேன். சடை எருமைகள், நீலச் செம்மறியின் விலையுயர்ந்த ரோமம் பற்றிய எந்த அறிகுறியும் இல்லை. மறைந்திருந்து நடத்திய தாக்குதல் வெற்றி. கொள்ளைக்காரர்கள் இரத்தத்தை மட்டுமே விட்டுச் சென்றிருக்கிறார்கள். அவர்கள் வெகு தொலைவு சென்றிருக்க முடியாது. அவர்கள் இரண்டாவது, மூன்றாவது அல்லது நான்காவது வளைவை தாண்டி போயிருக்க முடியாது. அவர்கள் திரும்பி வரவும் வாய்ப்புண்டு. எதையாவது அவர்கள் மறந்துவிட்டு போயிருக்கலாம். எந்த நேரமும் அவர்கள் என்னை பார்த்துவிடக்கூடும். இருட்டிக் வேகமாக மூடுபனி அதனை நிறைத்து கொண்டிருந்த பள்ளத்தாக்கின் குறுக்காக வந்த வழியே திரும்பி விரைந்து நடந்தேன். அச்சத்திலிருந்து பிறந்த ஓர் ஆற்றல் என்னை செங்குத்தான சரிவில் கணவாய்க்கு மேலே தொங்கிக் கொண்டிருந்த நிலவை நோக்கி ஏற்றிக் கொண்டிருந்தது. எனது சுமைகளுடன் சேர்த்து மேலே மேலே அது என்னை இழுத்தது. எங்கே என்று தெரியாமல், தெரிந்து கொள்ளவும் விரும்பாமல் நான் விரும்பியதெல்லாம் சென்று கொண்டிருந்தேன். அதன் அனைத்து விவரங்களுடனும் என் மனதில் நிரந்தரமாக அப்போது துல்லிய நான் குரூர பதிந்துவிட்ட அந்த சம்பவ இடத்திலிருந்து அகன்று செல்ல வேண்டும் என்பதைத்தான்.